ஹாய் நண்பா, விக்ரம் சார் நடிப்பில் வெளியான வீர தீர சூரன் திரைப்படம் பதினேழாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் நேற்றை விட இன்னைக்கு பயங்கரமான வசூல் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இன்னைக்கு சாட்டர்டே ஹாலிடேஸ் அப்படின்றதுனால ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. ஸோ எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி விக்ரம் சார் நடித்த திரைப்படங்களிலேயே உங்களுக்கு பிடித்த திரைப்படம் எது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, பதினேழாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி மூணு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. தொண்ணூற்றி எட்டு ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. இதன் மூலம் ஏழு லட்சத்து பதினஞ்சாயிரம் வரையும் வீர தீர சூரன் திரைப்படம் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் முடிவு தான். அடுத்தடுத்து கண்டிப்பாக இன்னும் அட்வான்ஸ் புக்கிங் வசூல் அதிகரிக்க நிறைய சான்ஸ் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் பதினாறாவது நாள் முடிவில் இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் வீரதீர சூரன் மற்றும் குட் பை அக்லி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் இருந்தது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.